மிக்க புண்ணியமிக்க பெருமை மிக்க அற்புத ஆலயம் நேயர்களுக்கு காலை வணக்கம். இன்றைக்கி என்ன நான் நட்சத்திரத்தை பார்க்க போகிறோன்னா புனர்பூசம். இந்த வீடியோ பார்ப்பதற்கு முன் புதிதாக இருந்தவர்கள் இந்த வீடியோவை புதிதாக பார்க்குறாங்கன்னா அவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பானது இருக்குது. மற்றவர்களுக்கு பகிரும் பொழுது அதில் உள்ள ஆத்ம திருப்தி வேறு தான். அதனால் இன்றைக்கி பார்க்க வேண்டிய நட்சத்திரம் என்னென்னா புனர்பூசம். புனர்பூசம் என்ன அப்படின்னா, இது நட்சத்திரம் உருவம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா வீடு, குயவனுடைய சக்கரம். அதிபதி கிரகம் எதுனா குரு, குருக்கு உள்ளது. இப்போது இந்த இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த புனர்பூச நட்சத்திரம் எதெதுக்கு ஏற்றதுன்றதை பார்க்குறோம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிரகப்பிரவேசம் பண்ணலாம். கிரகப்பிரவேசம் பண்ணுறதுக்கு உகந்த நட்சத்திரமாக இருக்குது. அடுத்தது வித்யாரம்பம், கல்வியை தொடங்கிறதுக்கும் இது யூஸாக இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா மகான்கள்கிட்ட போய் ஆசி பெறணும், ஆதிசங்கர்கிட்ட போகணும் அப்படின்னு சொல்லி ஆசி பெறக்கூடியதுக்கு சிறந்த நட்சத்திரமாக இருக்குது. இந்த இந்த நட்சத்திரத்தோட இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா ஞாபகசக்தி அதிகரிக்குது. இந்த இந்த நட்சத்திர நாளன்று பெருமாள் கோயிலுக்கு சென்று வழிபட்டால் தேர்வில் கண்டிப்பாக வெற்றி பெறுவார்கள். இதில் வந்து மருத்துவத்தில் வந்து எனக்கு ராசி இல்லாமல் இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க கும்போணத்தில் உள்ள கும்பேஸ்வரரை வணங்கினால் நல்ல இருக்கும். அடுத்தது விஷ்ணு துர்க்கையை வழிபட, இங்கே இந்த விஷ்ணு துர்க்கை ஆலயங்களில் இருக்கக்கூடிய விஷ்ணு துர்க்கை, சாதாரண துர்க்கை இருக்குது, விஷ்ணு துர்க்கை இருக்குது. விஷ்ணு துர்க்கை வந்து தொழில் வளர்ச்சிக்கு ஏற்ற ஒரு தெய்வமாகும். அதை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த இதில் விஷ்ணு துர்க்கையை வழிபட்டு கவிதை எழுதுனா நல்ல ஆற்றல் தானாக வரும். அதனால் இவங்க அணியக்கூடிய இது என்ன ரத்தனம் என்னன்னு சொன்னால் புஷ்பராகம். அப்புறம் பார்த்திங்கன்னா இது என்ன, இவங்க என்ன தானம் பண்ணலாம் அப்படின்னு சொன்னிங்கன்னா, தானம் செய்ய வேண்டியது வந்து பால் சாதம். பால் சாதம் வந்து ரொம்ப இது பால் சாதம் ரொம்ப அருமையானதாக இருக்குது. அடுத்து வந்து எந்திரம் என்னென்னா, இவங்க வழிபட வேண்டிய எந்திரம் என்னென்னா சு சுதர்சன எந்திரம்.
வழிபாட்டு ஸ்தலம் என்னென்னா ஆலங்குடி குரு. ஆலங்குடி குருவுக்கு ஏற்ற தலமாக விளங்குகிறது. ஆலங்குடி குரு ஸ்தலத்தில் இந்த நட்சத்திரத்தை அன்னைக்கு போனோம்னா, புனர்பூச நட்சத்திரத்தை அன்னைக்கு போனோம்னா குரு வந்து அருள் அருளை வாரி வழங்குவார் என்பது நமக்கு நன்றாக தெரியும். குருவை வழிபட வர குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, முக்கியமாக நம்ம இந்த நட்சத்திரக்காரர்கள் ஆலங்குடி சென்று ஆலங்குடியில் உள்ள தட்சிணாமூர்த்தியை வணங்கினோம்னா அவ்வளோ சிறப்பாக இருக்குது. ஆலங்குடி வந்து இப்போ தான் வந்து கும்பாபிஷேகம் ஆகிருக்கு. அதனால் அந்த கோயிலுக்கு சென்று நீங்கள் குருவோடைய அருளை பெறணுன்றது தான் ரொம்ப முக்கியமாக இருக்குது. அதனால் புனர்பூச நட்சத்திரம் இருக்கிறதுலேயே ரொம்ப சிறப்பான நட்சத்திரமாக இருக்குது. இவங்க எந்த இது எப்படி எதை பார்த்துட்டு போனால் ரொம்ப சிறப்பாக இருக்கும்? ஒரு செயலை தொடங்கிறதுக்கு முன்னாடி என்னத்தை பார்த்தா, வீடு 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 மாதிரி இருக்கிறத பார்த்தா இருக்கும். அப்புறம் குயவனுடைய சக்கரம், இந்த ரெண்டுத்தையுமே பார்த்துட்டு போனாங்கன்னா அந்த செயல் நன்றாக நன்றாக நடைபெறும்ன்றது தான் கோரிக்கை. இது வரைக்கும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணி மற்றவர்கள் பகிருங்கள். பகிர்ந்தால் நன்மை உண்டாகும், செல்வம் பெருகும், புண்ணியமும் பெருகும். நன்றி, வணக்கம்.